ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் ஜெஸ்னியா. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தோசை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அது என்ன தோசைன்னா நியூட்ரலா தோசை. ஸோ எந்த எந்த சைடிஷ் சைடிஷ் வந்து எதுவுமே தொட்டுக்க தேவையில்ல, சைடிஷே தேவையில்ல சொல்லலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் தோசை தோசை ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அப்புறம் வந்து மேலே நியூட்ரலாக போட்டுக்கிட்டு இட்லி பொடி கொஞ்சோண்டு தூவி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நீங்கள் அப்புறம் வந்து இந்த ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள் வீட்டில். ஸோ மட்டும் இல்லாமல் இது காரமும் ப்ளஸ் கொஞ்சமுண்டு இருக்கும், ஸ்வீட்டும் கலந்துருக்கும். ஸோ அதனால் சூப்பராகவும் இருக்கும் தோசை. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ப்ளஸ் பெரியவங்களும் சாப்பிட்லாம். நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், காரமாக காரமாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thank you, bye. இந்த மாதிரி தோசையை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.